டேங்க்ல தண்ணி இருக்கு, பைப்ல தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். போ, மேல போய் பாரு போ.
சரிங்கம்மா. மாடிக்கு எப்படிம்மா போகிறது?
துர்கா, நீ பிளம்பரை மாடிக்கு கூட்டிட்டு போய் தண்ணி டேங்க காட்டுமா.
சரிங்க அத்தை, வாங்கண்ணே.
ஆ துர்கா,
அத்தை.
ஏதாவது ரிப்பேர்னா சரி பண்ற வரைக்கும் கூடவே இரு, உடனே வந்துடாத. ஏன்னா கீழே வந்து பைப்ல தண்ணி வருதா இல்லையான்னு பார்த்து சொல்லணும்ல, அதுக்கு தான் சொல்றேன், சரியா?
ம் சரிங்க அத்தை,
ம்.
வாங்க.
அர்ஜுன், இன்னும் கொஞ்ச நேரத்துல துர்காவோட அலறல் சத்தம் கேக்கும். மார்ச்சரி வேனுக்கு சொல்லணும், தயாராயிரு.
அண்ணா, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க செம்பட்ட முடியும் ஆள் உருவத்தையும் பார்த்து நானே பயந்துட்டேனே.
இது என்னன்னா கையில இவ்ளோ பெரிய பாம்பு படம் வரைஞ்சு வச்சிருக்கீங்க? ஆ, எங்க ஊர் திருவிழாவுல பச்சை குத்துற ஆளுங்கெல்லாம் வருவாங்க. ஆ, பொண்ணு பசங்கெல்லாம் ஆ, ரஜினி, கமல், அஜித், விஜய்னு பிடிச்ச ஹீரோட படங்களை வரைஞ்சுக்குவாங்க. ஆனா உங்களுக்கு பாம்புனா ரொம்ப பிடிக்குமா?
ம்
ஆ, அண்ணா உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரட்டுமா? ஓ, வெத்தலை போட்டிருக்கீங்களா? அண்ணே, மறந்த வாக்குல இங்க எங்கேயும் எச்சி துப்பிடாதீங்க. ம், பைப்புல என்ன ரிப்பேருன்னு பாருங்க. நான் அப்படி போய் நிக்கிறேன். ஏதாவது உதவினா கேளுங்க, நான் வரேன்.
டேய் பாலா.
ஐயா.
அவ அங்கதானே இருக்கா?
ஆமாங்க ஐயா.
அங்கிருந்து அவளா தவறி விழுந்து அடிபட்டு செத்த மாதிரி இருக்கணும். ஆனா செத்துறணும். கை கால் மட்டும்தான் உடஞ்சிருச்சு, ஆனா ஆள் பொழைச்சுக்கிட்டான்னு கதை சொல்லக்கூடாது, புரியுதா?
என் மேல சந்தேகம் வரலாமையா? இதுக்கு முன்னாடி எத்தனை சம்பவம் பண்ணியிருப்பேன், நான் பார்த்துக்கிறேன் ஐயா.
சந்தேகம் உம்மேல கூட வந்துடக்கூடாது. நீ மாட்டிக்கிட்டு போலீஸ்காரன் அடிக்கிற அடியில என்ன காட்டி கொடுத்துட்டனா?
நான் மாட்டிக்க மாட்டேன்யா. அப்படி மாட்டி உசுரே போனாலும் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன்யா.
ம், பத்திரம். சீக்கிரம் காரியத்தை முடிச்சிரு.
டென்ஷன் பண்றான் டென்ஷன் பண்றான் பண்ணிக்கிட்டே இருக்கான். ச்சே, என்னது இது? இன்னும் என்ன பண்றான் அவன்? ஒருத்திய புடிச்சு தள்ளுறதுக்கு இவ்வளவு நேரமா? வாய் தான் காது வரைக்கும் நீளுது, ஆனா காரியத்துல ஒன்னையும் காணோம்.
ஏங்க, ஆளு பார்க்கவே பயங்கரமா இருந்தான். துர்கா கூட அவனை பார்த்து பயந்துட்டா. அதனால காரியத்தை கச்சிதமா பண்ணிடுவான்னு தான் தோணுது.
அக்கா, ஆளு பாக்குறதுக்கு தான் ரொம்ப பந்தாவா இருப்பானுங்க, ஆனா காரியத்துல கோட்டை விட்டுருவானுங்க. துர்காவோட அலறல் சத்தம் நமக்கு கேக்கும்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காதே பூத்துருச்சு. எனக்கு என்னவோ அவன் ஃபோன் பண்ணுவான்னு தோணல. பெரியவரே, நீங்களே ஒரு தடவை கால் பண்ணுங்க.
அப்பா, நான் வேணா மாடிக்கு போய் பார்த்துட்டு வரட்டா?
ஆ இல்ல,
மாமா, கால் வருது, சீக்கிரமா பேசுங்க.
ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க.
என்னடா
ஐயா
என்னடா அவ மாடியிலிருந்து கீழே விழுந்த சத்தமே கேட்கல. என்ன ஒண்ணும் வேலைக்காகலையா?
மன்னிச்சிருங்க ஐயா, காரியத்தை முடிக்க முடியல.
முடிக்க முடியலையா? ஏண்டா, ஏன் ஏன் என்னாச்சு?
அந்த பொண்ணை காலை வாரி விடுறதுக்கு பக்கத்துல போயிட்டேன்.
துர்கா, துர்கா, எங்க இருக்க? துர்கா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பைப்புல தண்ணி வரலக்கா. பிளம்பர் அண்ணா வந்தாரு. அவருக்கு டேங்க் எங்க இருக்குன்னு அகிலாத்த காட்ட சொன்னாங்க. அவர் வேலையை முடிக்கிற வரைக்கும் கூடவே இருக்க சொன்னாங்க. அதான் நான் இங்கே நின்னுட்டு இருக்கேன்.
யாரோ தெரியாம கேட் வால்வ மூடிட்டாங்க. அத நான் பார்த்து ஓபனும் பண்ணியாச்சு. இப்போ பைப்ல தண்ணியும் வந்துட்டு இருக்கு. ஏன்பா நீ ஒரு பிளம்பர் தானே? ஒரு பிளம்பர் வந்ததும் எதை பார்க்கணும்? ஆனா அதை விட்டுட்டு இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை மேடம், பைப்பில் அடப்பு இருக்கும், அதான் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு வந்தேன் மேடம்.
உனக்கு வேலை தெரியுமா தெரியாதா? ஆ, பைப்ல தண்ணி எல்லாம் வருது. நீ வந்ததுக்கு அத்தை கிட்ட பணத்தை வாங்கிட்டு கிளம்பு. கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்க, ஆடி அசைஞ்சு எந்திரிச்சிட்டு இருக்க.
டூல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன் மேடம்.
ஏன் துர்கா, இந்த வீட்டுல நீ மட்டும்தான் இருக்கியா? இந்த மாதிரி வேலையெல்லாம் உன்னை யாரு பார்க்க சொன்னா? சரி, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும்ல?
என்ன நாள்க்கா?
ம், சுத்தம். உனக்கும் அசோக் தம்பிக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம். ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஓ,
ம், நல்ல தலைய மட்டும் ஆட்டு துர்கா நீ. இனிமேலாவது உன் புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு போடு. ம்
ஆமாக்கா, சமைக்கணும்.
ம் ஆ, சொன்னா மட்டும் பத்தாது, உடனே செய்யணும். ம், போ மார்க்கெட் போயிட்டு உன் புருஷனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடு. ம்,
ஆ
கல்யாணமே வேண்டான்னு சொன்னாலும் உன்னை ஒய்ஃபா வேற ஏத்துக்கிட்டான். அவனை எப்படியெல்லாம் அசத்தணும்னு கொஞ்சமாவது யோசி. போ.
ம்.
டேய், ஒரு சின்ன வேலை கொடுத்த, அத கூட உன்னால செய்ய முடியாதா? உன்னை எல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா பண்ண முடியும்? இப்ப எங்க இருக்க நீ?
பைக் எடுத்துட்டு நம்ம வீட்ல இருந்து ஒரு நாலு தெருவு தள்ளி வந்து பேசிட்டு இருக்கேன்யா.
பக்கத்துல இருந்தா சவுக்கடி விழுன்னு பயந்து ஓடிட்டியாடா? டேய், தடி மாடு மாதிரி உடம்ப தாண்டா வளர்த்து வச்சிருக்க. உன்கிட்ட போய் சொன்ன பாரு, வேடா போன. சே, டேய், உன் பொண்டாட்டி என்னடா நினைச்சிட்டு இருக்கா? ஏன்டா அப்படி இருக்கா? நாமெல்லாம் ஒரு மாதிரினா அவ வேற மாதிரி இருக்கா. டேய், துர்காவுக்கு காட்ஃபாதர் ஆவ சரியில்லடா, ஒன்னும் சரியில்லை.
ஏங்க, இவனை திட்டி என்ன ஆக போகுது? பெரிய இடத்து பொண்ணு, டாக்டர் வேற. நம்ம சேட்டையெல்லாம் அவகிட்ட வேலைக்காகுமா?
சுலபமா வீட்டுல வச்சு முடிச்சிடலான்னு பார்த்தோம், ஆனா முடியல. இதெல்லாம் நல்லதுக்குன்னு எடுத்துக்க வேண்டியதுதான். இங்க முடியலன்னா அப்போ வெளியில தான், வெளியில தான்.
அம்மா தாயே, உன்னோட அருளால துர்காவும் சித்தப்பாவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. துர்கா கிட்ட சித்தப்பாவும் சத்யா அம்மாவும் பிரியமா இருக்காங்க. ஆனா அந்த வீட்ல இருக்கிற மத்தவங்களுக்கு துர்காவை பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க துர்காவை எப்படி நடத்துறாங்கன்னு தெரியல. நீ தான் ஆத்தா துர்காவுக்கு எப்பவும் துணையா இருக்கணும்.
என்ன இது? விளக்கேத்தி சாமி கும்பிடுறப்போ கல்யாண போட்டோ விழுந்து உடையுது. சகுனமே சரியில்லையே. என்ன சோதனை இது? போட்டோல ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்ப போட்டோ உடையுதுன்னா ஆபத்து ரெண்டு பேருக்குமா, இல்ல யாரோ ஒருத்தருக்கா? அங்க ஆபத்துல இருக்கிறது துர்காவா இல்ல சித்தப்பாவா? என்னது விளக்கு அணைஞ்சிருச்சு? அப்போ கண்டிப்பா அங்க யாருக்கும் ஆபத்து இருக்கு. இது எதையோ உணர்த்துது. என்னவா இருக்கும்?
கௌரிமா, அய்யோ கௌரிமா, என்ன போட்டோலாம் உடைஞ்சிருக்கு?
தெரியல சின்ராஸ் அண்ணன்.
சரி இருங்க, நானே க்ளீன் பண்ணிடுறேன்.
அசோக் தம்பி ரூம ஃபர்ஸ்ட் நைட் ரூமா மலர் அலங்காரம் பண்ணணும். ஆ, பொண்ணுக்கு தலையில வைக்கவும் பூ கொண்டு வந்துருங்க. மேக்கப் கேர்ஸையும் கொண்டு வந்துருங்க. ஆ, ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் வந்துருங்க. தயவு செஞ்சு லேட் பண்ணிடாதீங்க. ஆ ஆ ஆ சின்ராசு. ஆ, கௌரி பேசணும்னு நினைக்கிறாளோ? ம். ஆ, ஹலோ. ஆ, இப்ப நான் அட்வான்ஸ் அனுப்புறேன். மிச்சத்தை நீங்க வேலையை முடிச்சுட்டு வாங்கிக்கோங்க. Yeah, thank you.
அம்மா, துர்கா எப்படி இருக்கா? அங்க ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
கௌரி, ஆ, துர்கா இங்க நல்லாதான் இருக்கா. ஆ, நீ ஏன் பதட்டமா பேசுற?
மாசாணி அம்மா, உனக்கு விளக்கு ஏத்தன நேரம் துர்கா சித்தப்பாவோட கல்யாண போட்டோ கீழே விழுந்து உடஞ்சிருக்கு. எனக்கு ஏதோ தப்பா படுதுமா. அங்க துர்காவுக்கோ இல்ல சித்தப்பாவுக்கோ ஆபத்துன்னு தோணுது. இந்த சீட்ல துர்கா பேரும் சித்தப்பா பேரும் எழுதியிருக்கேன். இதை உன் முன்னாடி போட்டு ரெண்டுல ஒரு சீட்டை எடுக்க போறேம்மா. ஆபத்து சித்தப்பாவுக்கா இல்ல துர்காவுக்கான்னு காட்டி கொடுமா. துர்கா, அப்போ ஆபத்து துர்காவுக்காமா? ஆத்தா, உன் சோதனை இன்னும் தீரலையா?
கௌரி, கௌரி, நான் பேசுறது கேக்குதா?
அம்மா. ஆ, கேக்குதுமா.
திடீர்னு எதுக்கு துர்காவை பத்தி விசாரிச்ச?
விளக்கு அணைஞ்சதையும் போட்டோ உடஞ்சதையும் சொன்னா சத்யா அம்மா பயந்துருவாங்க. அதனால நாம சொல்ல வேண்டாம். ஆ அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா. துர்கா நல்லா இருக்காளான்னு விசாரிக்கிறதுக்கு தான் சும்மா ஃபோன் பண்ணேன்.
அவ்வளவுதானா? நீ துர்காவை நினைச்சு எதுக்கும் கவலைப்படாத, அவ இங்க நல்லா இருக்கா. அப்புறம் இன்னைக்கு நைட்டு அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். அவ பக்கத்துல இருந்தா உன்கிட்ட பேச சொல்லிருப்பேன். ஆனா துர்கா மார்க்கெட் வரைக்கும் போயிருக்கா. அவ வந்த உடனே உனக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்.
மார்க்கெட்டுக்கா? தனியாவா போயிருக்கா?
ஆமா, தனியா தான் போயிருக்கா. நீ ஏன் இப்படி கேக்குற? கௌரி, துர்காவை நினைச்சு பயப்படுறியா?
இல்லம்மா.
கவலைப்படாத, மார்க்கெட் பக்கத்துல தான் இருக்கு, அவளுக்கு எதுவும் ஆகாது, பயப்படாத.
சரிம்மா, ஆனா துர்கா வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க.
சரி பாப்பா. ம்.
ம்.